அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இருக்கிற கிட்ஸ்லேயே வந்து நைன்ட்டி கிட்ஸ் தான் வந்து கெத்தானவங்க. அவங்களுக்கு இருக்கிற மனோபக்குவம் யார்கிட்டையும் இல்லை. உதவிக்கு யாரும் இல்லை, உன்னை நீ தான் வந்து உயர்த்திக்கணும், உனக்கு தேவையானதை நீ தான் வந்து நிறைவேற்றிக்கணும் என்பதை நைன்டி கிட்ஸுக்கு முத முதல்ல சொன்னது இந்த அடிக்குழாய். பாருங்கள், இந்த அடிக்குழாய் கான் தான். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி தாகம் எடுத்தால் கூட உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க, அதை நாமளே தான் வந்து தண்ணி குடிக்கணுன்ட்டு அப்போவே வந்து இதானது. இது பாருங்கள், இப்படி தண்ணியை அடிச்சுட்டு இப்படி ஓடி வந்து இப்படி தண்ணி குடித்தவன் தான் வந்து நைன்ட்டி கிட்ஸு. டூ கே கிட்ஸுக்கு இதனோட அருமைலாம் தெரியாது, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.